தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட ஐந்தாவது மண்டலம் மாடம்பாக்கத்தில் மாநகராட்சி குப்பைகளை சேகரித்து அங்கிருந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஆப்பூர் பகுதிக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலையில் குப்பைகள் கொட்டப்பட்டிருந்த நிலையில் திடீரென தீப்பற்றி எரிந்ததால் அங்கு கரும்புகை எழுந்தது. இதனால் அந்த சுற்று வட்டாரத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்பு வாசிகள் புகையால் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். தகவல் அறிந்த தாம்பரம் தீயணைப்பு வாகனத்தில் வந்த வீரர்கள் தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். அந்த நேரத்தில் தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் சி பாலச்சந்தர் நேரில் பார்வையிட வந்த நிலையில் பொதுமக்கள் அவரிடம் குப்பை கொட்டுவதை நிறுத்த வேண்டும் என்றும் துர்நாற்றம் அடிப்பதாகவும் இதுபோல் தீ விபத்து ஏற்படும் போது புகை காரணமாக பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும் புகார்களை தெரிவித்தனர்.
பாத்துட்டியாப்பா? எல்லாம் போய் வெடிக்க போகுது டமா டமால்னு.
இருக்கிறவங்க சொல்லி நாங்க ஓடி வரோம் நாங்க. பட் இது எவ்வளவு நாளா நாங்க சொல்லிட்டு இருக்கோம். இந்த பிரச்சனை உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு தெரியும். ஜியான் ஸ்கூல்ல இருந்து அத்தனை பசங்க வந்துட்டு இருக்காங்க. உங்க ஆளுங்களை கேளுங்க. நாங்க போய் அங்க பிளாக் பண்ணி இந்த பக்கத்துல இருந்து பிளாக் பண்ணி அந்த பக்கத்துல இருந்து பிளாக் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
கெப்பாசிட்டிக்கு மேல வேற
எங்களால முடிஞ்ச அளவுக்கு போராடிட்டோம் சார். இதுக்கு மேல என்ன பண்றதுன்னு எங்களுக்கு தெரியல.
சார், ரெசிடென்ட்ஸ்ல இவ்வளவு பெரிய இது இருக்கலாமா சார்?
சார் கமிஷனர்கிட்ட சொல்லியாச்சு, கவுன்சிலர்கிட்ட சொல்லியாச்சு, அவங்களோட சொல்லி யாராவது சொன்னோம்னா எல்லாருக்கும் சிஎஸ் எல்லாமே சொல்லியாச்சு
நீங்க சொல்லுங்க. ரெசிடென்ட் சார், நீங்க நீங்க இருப்பீங்களா சார் இந்த மாதிரி இடத்துல ஒரு வீட்டுல நீங்க இருப்பீங்களா? கொசு எவ்வளவு கொசு சார்?
பின்னாடி பாருங்க சார், பின்னாடி பாருங்க வீடு.
இப்போ டிஸ்போசல் பண்ணுறது தான் சார் எல்லாம் ரெடி
நீங்க
இல்ல புரியுது
பண்ணிட்டு இருக்காங்க.
ரெசிடென்ஷியல் வீடு சார் இது.
சார். அன்னைக்கு வந்துட்டு ஜனவரி ரெண்டாம் தேதி மீட்டிங் போட்டாரு அவர் சிஹெச்ஓ
இல்ல நீங்க சொல்லிடுங்க, இங்க அம்பிகா நகர்ல நாங்க இருக்கவே முடியல எங்களுக்கு.
இல்லை இல்லை, இங்கே இப்போ எஸ்ஐ இப்போ பார்க்குற எஸ்ஐ எங்கள் அப்பா இறந்துட்டு அந்த மாதிரி போயிட்டார்.
சார்.
இல்லைன்னா பிரச்சனை கிடையாது, இல்லைன்னா பிரச்சனை கிடையாது, அவர் இருந்திருப்பாரு.
அதெல்லாம் புரிஞ்சுக்கிறோம் சார். அதாவது மாடம்பாக்கம் பஞ்சாயத்து இருக்கிற நல்லா இருந்துச்சு சார். கார்பரேஷன் சொல்லிட்டு எங்களை வந்துட்டு நீங்க குப்பை மேடை ஆக்கிட்டீங்க. மாடம்பாக்கம் குப்பை தொட்டி ஆக்கிட்டீங்க.
நீங்க பாருங்க சார், இந்த பக்கம் இந்த பக்கம் கிறிஸ்டியன் இல்ல இல்ல நீங்களே பாருங்க, கிறிஸ்டியன் பரியல் கிரவுண்ட் இங்க அவங்க
ஏரியா குப்பையும் இங்கதான் வருது. எல்லா ஏரியா குப்பையும் இங்கதான் வருது.
அது ஃபயர் போயிட்டு இருக்காங்க, பக்கத்துல போயிட்டு இருக்கு ஃபயர்
முஸ்லீமோடது, இங்க எங்களோட ஹெட் ஹவுஸ் இது இருக்கு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? ஜியான் ஸ்கூலுக்கு இதுதான் அப்ரோச். இந்த பக்கத்துல இருந்து போற குழந்தைங்க எல்லாம் இந்த வழியா தான் வந்துட்டு இருக்காங்க. எத்தனை நாளா உங்கள்ட்ட கேட்டுட்டு இருக்கோம் சார் நாங்க, எத்தனை நாளா போராடிட்டு இருக்கோம்
காவை பாருங்க சார், காவை பாருங்க, காவா அந்த தண்ணி கூட எடுக்க மாட்டேன் சார். நான்
சார். இந்த
நாங்க.
அத்தனை சொல்லிட்டே இருக்கேன்
பர்மனண்டா எடுத்துருங்க சார். எங்களுக்கு இந்த குப்பை மேடை வேணாம் சார்.
இல்லை, எடுத்துருவாங்க. இப்போ இப்போ அங்கே போக போகுதுங்க எல்லாமே.
இல்ல சார், நீங்க அதே மாதிரிதான் சார்
குப்பை எடுக்கிறேன்னு சொல்றாங்க. இது ஹப்பு
இல்லை இல்லை, இப்போ எடுத்துருவாங்க.
சொல்றீங்க, பண்றது இல்லையே சார் இது.
சார்.
இல்லை அது இல்லை இல்லை, பயோ மைனிங் ஒர்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க ஆப்பு
ரீசெண்ட் அப்டேட் படி இது டிரான்ஸ்ஃபர் பாயிண்ட் சொல்லிருக்காங்க சார். டிரான்ஸ்ஃபர் பாயிண்ட்
இல்ல சார், நீங்க நாங்க
ஆப்பூரில்.
சொல்லியிருக்காங்க. நாங்க எங்களுக்கு
நீங்களே சொல்லுங்க, உங்களுக்கு எத்தனை என்ன டாக்குமெண்ட் காட்டுறோம், நாங்க எத்தனை பேர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம் நாங்க.
இல்லைங்க, பயோ ஒர்க்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
எம்எல்ஏ கிட்ட போய் பார்த்தா எல்லார்கிட்டயும் நாங்க போய் பார்த்துட்டோம் சார்.
மேயர் கிட்ட சொல்லியாச்சு, எம்எல்ஏ கிட்ட சொல்லியாச்சு
நாங்க எல்லார்கிட்டயும் நாங்க சொல்லிட்டோம்.
கமிஷனரே வந்து டிசம்பர் வரைக்கும் சொன்னார் சார்.
நாங்க
இன்னொரு டென் டேஸ்
கமிஷனரே டிசம்பர் வரைக்கும் தான் சொன்னார். இப்போ பார்த்தா என்ன மாசம்
பயோ மைனிங் ஒர்க்கு ஆரம்பிக்க போகிறாங்க. இன்னும் டென் டேஸ் ஆரம்பிச்சாங்கன்னா
இப்ப பாருங்க, ஒரே ஒரு இதுதான் வந்திருக்கு, ஃபயர் இன்ஜின் வந்து தண்ணி வரலன்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை, லாரி அங்கே நிற்கிது மேடம்.
எப்படி என்ன சார் பண்ண முடியும்
சொன்ன உடனே சொல்லிட்டு லாரி ஏற்பாடு பண்ணிட்டேன் மேடம். லாரி வந்துட்டு இன்னொரு பத்து நிமிஷம் வந்துடும்.
சார். எங்களுக்கு குப்பை மேடை எடுத்துருங்க சார். நீங்கள் இப்போ இருக்க பிரச்சனை தீர்த்துருவோம் சார். இது தீர்த்து முடிச்ச உடனே இந்த குப்பை மேடை எங்களுக்கு வேணாம் சார்.
இப்போ எடுத்துருவாங்க.
அதை எடுத்துருங்க, தயவு செஞ்சு எடுத்துருங்க.
சார்? நீங்க இப்ப இல்ல சார், நீங்க எடுத்துருவோம்னு சொல்றீங்க, எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்க?
குப்பையே வேணாம் சார். ஈஸ்ட் தாம்பரத்துல கொண்டாந்து குப்பையை கொட்டிட்டு போகிறாங்க.
எல்லா ஏரியா குப்பையும் இங்கதான் வருது.
நீங்கள் கொஞ்சம் அங்கேருந்து அந்த இடத்துல நடந்து பாருங்க சார்.
கெப்பாசிட்டிக்கு மேல இருக்கு.
இந்த இந்த வீடு இங்கே தெருமுக குப்பை சார்.
யாராவது ஹையர் அபிஷியல் வராங்கன்னு சொன்னாங்கன்னா அன்னைக்கு மாத்திரம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி ஒண்ணுமே இல்லாத மாதிரி எல்லாம் இது பண்ணி வச்சிருக்கு.
யார் நான் கேட்டது என்ன சொல்கிறாங்க? நீங்கள் சொன்னால் கேட்பாங்க, நான் சொன்னால் கேட்பாங்களா? உனக்கு என்ன அவன் வேலையை பார்த்துட்டு போன்றான். தெரிஞ்சவன் தான் குப்பையை போடுறான். அதிகாரிங்க நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கும் சார். நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருங்க தயவு செஞ்சு.
சார், ஒரு நாளைக்கு வர குப்பையை அன்றைக்கே காலி பண்ணலாம் இல்லையா? ரெண்டு லோடு மட்டும்தான்.
ஐயா குப்பையே வர வேணாம் ஐயா நம்ம ஊருக்கு.
இரு இரு ஒரு நிமிஷம். ஒரு நாளைக்கு ரெண்டு லோடு தான் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே எடுக்கிறது இல்லை. அதுக்கப்புறம் குப்பை சேராமல் என்ன பண்ணோம்? கமிஷனர் வந்துட்டார்.
பணம் இல்லை அப்படின்னு சொன்னாரு.
ம் சரிங்க சார். ஓகே ஓகே யா ஆ வந்துட்டார் சார், சார் வந்துட்டார் வந்துட்டார். Yeah okay okay sir, thank you.
புரியுங்க சார். ஆ ஃபோன் பண்ண சார். ஃபுல்லாக சார், ஒரே ஃபுல்லாக பாருங்கள், எல்லா குடும்பங்கள் இருக்குது சார். ஐநூறு குடும்பங்கள் இருக்குது. எல்லாம் ஃபுல்லாக பாருங்க. காலையில் கூட நான் இது போட்டு அனுப்பிச்சேன் சார். குப்பை மேடு அதிகமானதுனால அது கூட பேசி அனுப்பிச்சேன்.
மாதிரி ஏதாவது ஒரு ஆபத்து ஏற்படுறதுக்கு முன்னாடியே நம்ம ப்ரிகாஷனா பண்ணணும்னு தான் ரெக்வெஸ்ட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா நாத்தும் ரெண்டாவது ஆக்சிடென்ட்ஸ் இதெல்லாம் நடக்குதுங்கிறதுக்காக நாங்கள் அந்த ஒரு இதுக்காக தான் வந்து பண்ணோம். இப்போ இப்போ கொஞ்ச நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி திக்கு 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 திக்குன்னு எரிஞ்ச புகை இப்பயே நீங்க இப்போ கரண்ட் சுச்சுவேஷனை பாருங்களேன், இப்பயே இப்படி இருக்குன்னா கொஞ்ச நேரம் முன்னாடி அவ்வளோ பயங்கரமான விபத்து. இது அடுத்த மாதிரி இது எல்லாமே ரெசிடென்ஷியல் ஏரியா சார், அது எல்லாமே ரெசிடென்ஷியல் ஏரியா. எங்களுக்கு ஒரு பர்மனண்டான தீர்வை கொஞ்சம் கொடுங்க சார். நீங்க
சார் தயவு செஞ்சு இந்த இடத்துல குப்பை மேடை எடுத்துருங்க சார்.
ஸ்கூல் வேறு இருக்குது சார், ஜியோனு ஸ்கூல் இருக்குது சார். ஆ வாங்க வாங்க.
பெரிய குரூப்ல சார்.
இல்லைங்க.
தண்ணி நிற்க சார், போதும். நிற்க தண்ணி. லாரி எம்பி லாரி போனால் போதும் சார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.